பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கனிய நின்ற மறையோனே கலந்தவாள் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நாய்களில் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆரியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே மூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோன்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான முன்னார் அமுதே உடையானே வேற்று விகார மிடக்குடம்பின் உட்கிடமே கள்ள குலக்குரம்பை ஆனே நட்டம் நாதனே கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அள்ளல் பிறவி அறுப்பானே ஓ என்று அணை சொல் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
பெருமானே உன்னை அகழ்விக்கும் நல்லறிவே உலகும் அக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நேரியாய் செவியாய் நனியானே உங்களிய நின்ற சிந்தனையுள் இன்று பிறக்கும் எங்கள் பெருமான் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மூடிய மாய இருளை இன்னும் அருங்கயிற்றால் கட்டி போர்த்தெங்கும் புழுஅழுக்கு மூடி ஒன்பது வாயிற்குடிலை வழங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய மனத்தால் விமலா உனக்கு கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனா தேசாரமுது பற்றறுத்து அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட நின்ற பெருங்கருணை பேராரே அமுதே அளவிலா பெம்மானே உள்ளத்துள் ஒளிக்கும் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பனே யாவையுமாம் அல்லையுமா தொன்னிருளே பெருமையனே அந்தம் நடு நடுவாகி யானே தன்னை ஆட்கொண்ட ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காவலனே காண்பரிய பேரொளியே வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் அமுதே உடையானே விகார மிடக்குடம்பின் நுட்ப கள்ள குலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசரில்லையே இறைவராகினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்யமே நீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறுமிழலையீர் ஏறும் அருளுமே காமன் வேபவோ தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே பிணிகொள் தடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் தங்கை முடிகினீர் சங்கை தவிர்மினே அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே அயனும் ஆளுமாய் முயலும் முடிகினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவதறிகிறார் வெளிகொள் மிழலையீர் விரிவதறியதே காழி மாநகர் வாலி சம்பந்தன் வீழி மிழலை மேல் நாளும் மொழிகளே.
தீரவே நல்குவே சிவியே சிலையே.
திருச்சிற்றம்பலம்.
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக. நற்றவம் வேள்வி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைத்தை துதியா பிழையும் தொழா பிழையும் பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் சேகம்பனே.
அருள் தரும் தையல் நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு சக்தீஸ்வரர் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிவாய ஓம் நம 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 சிவாய.
ஓம் நம சிவாய, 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 நம சிவாய.
சிவாய.
அதுக்கப்புறமா இவரை ஸ்பெஷலா எடுத்துருக்கேன்.
நிசாந்த் சங்கு முழங்கல
இங்கயா?
சென்ட்ரல் புதுசு புதுசாக ஒரு இடத்துல நிற்கிறீங்க, சென்ட்ராங்கன்னு.
அப்படியா?
ஆ ஆமாம், அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பூச்சி.
ஃப்ரெண்டு தான் ஒன்றும் சரி.
தீர்த்தம் எடுத்து கொடுங்க. தீர்த்தம் எடுத்து கொடுங்க. தீர்த்தம் எடுத்து. அப்படியே இந்த
அருமை அருமை. நம சிவாய.
எல்லா புக்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. இல்ல பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைங்க சார்.
என் கீதை வாங்கிட்டீங்களா? தட்டு கழுவிட்டு வாங்க முடியும்.
கவர் ஒவ்வொரு வேலை செஞ்சிருவோம்.
சோபி, சோபியா, அண்ணா புக்கெல்லாம் ஒரு எடுத்து கொடுங்க. தினமுமே நீங்க சிவபுராணம் வீட்டுல படிங்க, ஓகேவா? சாமி கிட்ட தீபம் வச்சுட்டு சிவபுராணம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது.
பாட்டுக்கு ஒரு வாட்டுக்காவது விளக்கம் சொல்லாம படிச்ச மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு தமிழ் படிச்ச மாதிரியும் நல்லா அழகா
நம சிவாய. அருள்மிகு
இருக்கும். தென்னங்குருவை இருக்கு.
தையல்நாயகி அம்மை அருள் தரும் சத்தீஸ்வர பெருமான் திருக்கோவில் திருப்பணி விரைவில் நிறைவேற்று கும்பாபிஷேகம் நிறைவேற வேண்டி
குருவை அந்த தட்டு
கும்பாபிஷேக பணியில் ஈடுபடும் அனைத்து அன்பர்களும் அவரது அன்பு குடும்பமும் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இன்று கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. சிவாய திருச்சிற்றம்பலம்.
கொண்டு வாங்க அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இந்த ஒரு கவர் எடுத்து ஒரு பூவெல்லாம் போடுங்க.
எல்லாம் எடுத்து வைங்க சாமி உள்ள. சாமி அந்த குங்குமத்தை எடுத்து டப்பால வைங்க.
அந்த பூ எடுத்துருங்க, தண்ணியில இருந்த பூ.
நான் சைடு.